இன்றைக்கி வந்து 18/1/2025 அம்மா வந்து சபரிமலையில் பஸ்பகுளத்தில் வந்து மக்களுக்காக புனித நீர் ஆடினுக்கிறாங்க. உலக நன்மைக்காக அம்மா பாருங்க, உலக நன்மைக்காக அம்மா தீர்த்தம் ஆடுறாங்க. அம்மா பாருங்க, உலக மக்களுக்காக புனித நீராடிட்டு சபரிமலை ஐயப்பா கிட்ட வந்து வேண்டுறாங்க.
நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாய நம. ஓம் ஆத்ம சத்குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம், அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். 18 சித்தர்களே போற்றி, 51 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே, 12 ஆழ்வார்களே போற்றி, கோடான கொடி ஜீவசமாதி என்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளை போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு யாவதென்றால், இன்னைக்கு 18/1/2025 சனிக்கிழமை, மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாள். 18ஆம் படி கற்பனி தந்தையாகிய மகாவிஷ்ணு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டு காலமாக உலக நன்மைக்காகவும் உலக சமாதானத்துக்காக திருவண்ணாமலையிலிருந்து 48 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறேன். இது 3வது வருடம். 3வது வருடத்தில் பெரிய இன்னல்களை எல்லாம் இங்கு நிலக்கல்ல சந்திக்க வேண்டியதா வந்தது. அதனால நான் ஜோதி கூட பார்க்க முடியாத தாமதமாகிவிட்டது. இருந்தாலும் இருமுடியை தூக்கி தலையில் வைத்த அன்னதான பிரபு தர்மசாஸ்தா என்னை அழைக்காம விடமாட்டார் என்ற ஒரு நம்பிக்கையில சாயங்காலம் ஒரு 8 மணி வரைக்கும் காவல்துறையினர் என்னை காக்க வைத்து பெரிய பெரிய இன்னல்கள், பிரச்சனைகள் இதில் எல்லாமே நான் சமாளித்து பார்த்தீங்கன்னா கூட்டங்களோடவோ கும்பலோடவோ ஒரு 10 சாமிகள் 20 சாமிகள் இப்படி ஒரு கூட்டத்தோட வந்த பயணம் 3 வருடமும் இல்லை. தன்னந்தனிமையில ஒரு 10 வயது ஆண் குழந்தையை அழைத்து கொண்டு மட்டும்தான் இந்த பயணம் தொடங்குகிறது. அப்ப இந்த பயணம் எப்படி இருக்கும் என்று நீங்களே அனைவரும் இத வந்து சிந்தித்து பாருங்கள். என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, இந்த 2 ஆண்டு காலமும் இந்த பஸ்ம குளத்துல குளிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கல. நேத்து ஒரு கமாண்டர், ஆர்மி அதிகாரி தண்டபாணி ஐயா என்கிறவரு முருகப்பெருமான், அதாவது நம்முடைய அன்னதான பிரபு தர்மசாஸ்தாவின் அண்ணனாகிய முருகப்பெருமான் பேர் கொண்ட தண்டபாணி என்கிற ஒரு ஆர்மி ஆபீசர் நாங்க படுக்க விரித்திருந்த பக்கத்துல அவரா வந்து உட்கார்ந்து, அம்மா எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டாரு. நான் திருவண்ணாமலையில இருந்து வந்திருக்கேன்னு. அப்போ 2 நாளா இங்க படுத்துட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கு, என்னன்னு கேட்டாரு. கால் வலி, இந்த கால் வந்து சுமார் ஒரு 800 கிலோமீட்டர் அப்படியே பயணம் வந்ததுனால கால்கள் சரியான வலி என்ன. சரிம்மா, நீங்க காலையிலே என் டியூட்டி 9 மணிக்கு முடிஞ்சிரும், இங்க மேல வந்து தைலம் கொடுக்குறாங்க, நான் கூட்டிட்டு போறேன், வாங்கி காலுக்கு தேய்ங்க, உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருந்தது அப்படி என்று யாரோ ஒருவர் மூலமாக இந்த தண்டபாணி வந்து பேசினாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வாயாலே இங்க பஸ்ம குளம் இருக்கு குளிங்கன்னாங்க. அப்புறம் இன்னொரு குளம். அப்புறம் அவரே என்ன சொன்னாருன்னா, இங்க மேல 1 கிலோமீட்டர் தொலைவில வந்து ஐயப்பனே குளித்த உரக்குழி இருக்கு, உரக்குழி தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்துல வந்து நம்ம ஐயப்பனே புனித நீராடியதாக வரலாறுன்னு அவர் கூறினாரு. அன்பாத்ம சொந்தங்களே, இப்ப பஸ்ம குளத்துல குளித்து கங்கைக்கு பூஜை கொடுத்துட்டு உலக சமாதானத்துக்கும் உலக நன்மைக்கும் வேண்டிட்டு இப்போது என் பயணம் உரக்குழி தீர்த்தத்தில் நீராடிட்டு உலக மக்களுக்காக நன்மைகள் வைத்துட்டு வரேன். அன்பாத்ம சொந்தங்களே, ஒண்ணு மட்டும் நல்லா சிந்தித்து பாருங்க, இதை வந்து காது கொடுத்து கேளுங்க. பஞ்சபூதங்கள் தான் முன்னோர்கள் வணங்கிய உண்மையான தெய்வங்கள். அப்படி இந்த பஞ்சபூதங்களுக்கு இந்த நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, இந்த இயற்கைகளுக்கு பூஜை கொடுக்கும் வழக்கமாக என்னில் இருக்கும் அந்த மகான், அதாவது என்னுடைய ஆத்ம குருநாதர் ஒவ்வொரு செயலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி நான் ஒவ்வொரு புனித நீர்களுக்குத்தான் நான் பூஜைகள் கொடுத்துட்டு இருக்கேன். பாலாறு, தென்பண்ணை, காவேரி, அப்புறம் பாபநாசம், திருமுக்கூடல், அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கடல்கள், இப்படி இன்னும் பல பாலனாறு, பாம்பனாறு, தென்பண்ணையாறு, கல்லாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி பல இன்னும் சொல்ல எண்ணிக்கையில் சொல்ல முடியாத அத்தனை புனித புண்ணிய நீராடி விட்டு, இது வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்லை. அன்பாத்ம சொந்தங்களே, என் முன்னோர்கள் வழியாக வந்த பாக்கியமும் இது கிடையாது. இது பிறவி பாக்கியம். அதாவது விட்டக்குறை தொட்டக்குறை. நானே அந்தந்த பிறவிகளை என்னென்ன பிறப்பெடுத்து இறந்தனோ மறைந்தனோ அதே பிறப்பு என்னை தொடங்கி வந்து இப்போ இந்த புண்ணிய புனித தீர்த்த யாத்திரைகள் செய்ய வைத்துள்ளார். அது மட்டும் இல்லை, இருசக்கர வாகனத்தில் செய்வது மிக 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 அதிசயம்தான். அதுவும் ஒத்தையில. அன்பாத்ம சொந்தங்களே, எல்லாருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை. எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ ஆலயங்களுக்கு போய் பார்க்கணும் என்றார்கள். ஏன் ஆலய வழிபாடு செய்யும் அந்த அந்தணர்கள், அதாவது ஐயர்களே போக முடியறதில்ல. அவரே சில பல ஆலயங்கள்ல ஐயர்கள் கேட்பாங்க, எங்கெங்கேயோ போயிட்டு வர்றீங்களம்மா, உண்மையிலே நீங்க பெரிய பாக்கியவதி, எங்களுக்கு அந்த குடுப்பனை இல்லை, இவரையே செவிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என் செவியில கேட்கும் போது எனக்கு ஆச்சரியமா போயிடும். அப்படி ஒரு பாக்கியத்தை இப்பிறவில கொடுத்திருக்கிறாரு. நான் பார்த்த ஆலயங்கள் கணக்கில் சொல்ல முடியாதது, எண்ணிக்கையில் அடங்க முடியாத ஆலயங்கள். இந்த பிறப்பு எனக்கு கொடுத்திருக்காருன்னா மிகப்பெரிய பாக்கியம்தான் சொல்லணும். இது பரம்பொருள்னு இந்த வரப்பிரசாதம். மீண்டும் மீண்டும் எனக்கு இதே உடல் இதே ஆன்மா வேண்டும்னு தான் நான் வேண்டுகிறேன். ஏன் இப்படி வேண்டுகிறேன்னா, நான் ஜீவ சமாதி. இப்போது நான் பிரமிடு மாடல்ல சமாதியை எழுப்பிட்டு இருக்கேன். அனைவரும் என்னுடைய யூடியூப் சேனல் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்கள் Nagama Sidhar டிவி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதில் பல புண்ணிய ஆலயங்களுக்கு போனது, வனத்தில் இருக்கிற தேவதைகள் என்னை எப்படி அழைக்கிறார்கள், வனத்தில் இருக்கிற கருப்பண்ண சுவாமி, வனத்தில் இருக்கும் கன்னிமார்கள், வனத்தில் இருக்கும் குண்டலி நாகங்கள், வனத்தில் இருக்கும் தேவதைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் மாதிரியே இருக்கும். மனிதர்கள் மாதிரியே அப்படியே தத்ரூபமா போய் காட்டுல அமைஞ்சது போல இருக்கும். அப்படியாப்பட்ட ஆலயங்கள் பாக்கியமெல்லாம் இப்பிறவில எனக்கு கொடுத்தது எத்தனையோ கோடி புண்ணியம். சபரிமலைக்கு தொடர்ச்சியா 3 வருஷம் வந்துட்டேன். பல இன்னல்கள் கடந்து, கஷ்டங்கள் கடந்து, துன்பங்களை கடந்து வந்துட்டேன். முந்தா நேற்று கூட பார்த்தீங்கன்னா என் கால் எல்லாம் ரத்தம் கட்டிட்டு இருந்துச்சு. கால் எடுத்து வைக்க முடியல. இங்க வந்து சாப்பாட்டுக்கு வேற ரொம்ப குறை. இங்க கஞ்சி மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். அப்படியெல்லாம் ஒரு பெரிய இன்னல்களில நான் உங்களுக்காக, என் அன்பு ஆத்ம சொந்தங்களுக்காக, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் என் பயணம். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். இன்னைக்கு 18/1/2025 சனிக்கிழமை, பெருமாளுக்கு உகந்த நாள், தர்மசாஸ்தாவின் தந்தை. இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2025ல மிகப்பெரிய பேரழிவு வர இருக்குன்னு நான் முந்தைய ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்ன பதிவிலே போட்டிருந்தேன். பாத்தீங்கன்னா கொரோனா விட அதிபயங்கரமா இருக்கும் இந்த பேரழிவு தாக்குதல். இதுல சுமார் கோடான கோடி மக்கள் இறக்க போறாங்க. அன்பு ஆத்ம சொந்தங்களே, நல்லதை செய்யுங்க. வீட்டில் இருக்க தாய் தகப்பனை மதிங்க, அவங்களுக்கு சோறு போடுங்க. மாமனார் மாமியாவை மதிங்க, அவங்களுக்கு சோறு போடுங்க. கட்டின மனைவிய கண் கலங்காம பாத்துக்குங்க. பிள்ளைகளை நல்லபடியாக வளங்க. இதையெல்லாம் விட்டுட்டு என்னை சிவன் அழைத்தாரு, நான் ஆன்மீகத்துக்கு போகிறேன், என்னை அழைச்சிட்டாரு அப்படின்னு பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் கொல்லி வைக்காம, பெத்த தாய் தகப்பனுக்கு சோறு போடாம, அவங்க எவ்வளவோ ஏக்கத்துல பெற்றெடுத்த உங்களை உடம்பொழிஞ்சி வேலை செய்ய முடியாம சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு வந்துடுறது தவறு, தவறு, தவறு. நீங்க உங்க கடமையில இருந்தே இறைவனை கும்பிடுங்க, அனைத்தும் கிடைக்கும். ஆனா எனக்கு கிடைச்சது இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத பொக்கிஷமான அருள் பிரசாதம் தான் சொல்ல முடியும். இது எப்படி கிடைச்சுன்னா 35 வருஷம் இந்த தேடல், இந்த தேடி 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 தற்கொலைக்கு பல ஆயிரம் முறை முயற்சி பண்ணி இந்த வாழ்க்கை என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லி வேதனைப்பட்ட பிறகு 35 ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் இந்த புரிதல் நான் கொண்டேன். இந்த புரிதலிலே எத்தனையோ பிறப்பெடுத்து இந்த பிறப்பு உலக நாக பீடங்களிலே தலைமை பீடமான நாகம்மாவாக நம்ம அதிகார நந்தி பகவானே அந்த பெயர் விட்டு அழைத்தார். இந்த இந்த பிறப்பு வந்து மண்ணுலகத்தில் வாழும் காளியின் மறு அவதாரம் என்றுதான் சொல்ல வேணும். அன்பு ஆத்ம சொந்தங்களே, இருசக்கர வாகனத்துல வந்தேன்னா இந்த நிலக்கல்ல எல்லா காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க, எங்கிருந்து வந்தீங்கன்னாங்க. திருவண்ணாமலைன்னு சொன்னா, என்னது 10 கிலோமீட்டர் போறதுக்கே எங்களுக்கு முதுகு வலிக்கும், நீங்க எப்படி வந்தீங்கன்றாரு. நான் எங்க வந்தேன்? அன்னதான பிரபு தர்மசாஸ்தா என்ன அழைச்சி வந்தாரு. என்ன இந்த வயசுல இப்படி வந்தது ஒரு பெரிய பொக்கிஷமான அதிசயம்தான். அன்பு ஆத்ம சொந்தங்களே, நல்லது செய்யுங்க. வீட்டுல இருக்கிற உங்க தாய் தகப்பனை மதிங்க. மொத கடவுள் தாய் தந்தை தான், பிறகுதான் அனைத்து கடவுள். இதை மனசுல வச்சுட்டு பெத்தவங்களுக்கு ஓய்வு கொடுங்க, பெத்தவங்களை பாருங்க, இதுவே உங்களுக்கு சகலமும் கிடைக்கும் என்று நாகம்மா ஆத்ம அருள்வாக்கு சித்தர் பீடம் சார்பாக இப்போ முத்தி தவவனம் கட்டிட்டு இருக்கிறேன் திருவண்ணாமலையில. அதாவது எல்லாரும் இந்த தவவனத்துக்கு ஒரு ரூபாய் அனுப்ப முடியாது. பல இன்னல்கள்ல பல துன்பங்களிலே இந்த அதிபயங்கரமான முத்தி தவவனம் கட்டிட்டு இருக்கேன். இங்க வந்து உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் 5 நிமிஷம் அங்க உட்காந்து தவம் பண்ணும் போதே சகலமும் தீர்ந்து விடும். இந்த பஸ்ம குளத்தில நின்னு சொல்லுகிறேன், இந்த வாக்கியம் சத்தியம். பெத்த தாய் தகப்பனை கவனிங்க. தாய் தான் பார்வதி, தந்தை தான் சிவன். இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியாது. ஆசிரமத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. என் ஃபோன்பே நம்பர் தரேன், 8940982291 என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நமச்சிவாய்.